Hey my families, welcome to our channel My Healthy Samayal. First time ஒரு விஷயம் நான் பண்ண போகிறேன். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி என்ன நாள் பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் ஒரு நாள் வரக்கூடிய மாலி அமாவாசை என்கின்ற ஒரு நாள் தான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்றது எனக்கு பெருசாக ஐடியா இல்லை. பட் கொஞ்சமாக வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வீடு வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு காலையில் போயிட்டு கோவில்கிட்ட தர்ப்பணம் விட்டுட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் படையல் போட்டு அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு காக்காக்கு வைக்கும்போது காக்கா சாப்பிட்டுச்சுன்னா நம்ம வந்து இறந்து போனவங்க வச்சு கும்பிடுவோம் இல்லையா, அவங்க வந்து சாப்பிட்ட மாதிரி நம்ம நினைப்போம். ஸோ அப்படின்னு தான் சொல்லி போட்டிருக்கு. ஸோ அதை நான் வந்து படித்து புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அதை தான் நான் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போகிறேன். ஸோ எப்படி பண்ண போகிறேன்னு தெரியல. என் கூட நீங்களும் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். இப்போ வாங்க நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்க்கலாம். இன்றைக்கி நான் சீக்கிரமாகவே எந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வீடு வாசல் எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். ஆனால் வந்து அமாவாசைக்கு கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை மட்டும் நான் பண்ணலை. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்துட்டு தலை குளிச்சுட்டு, ஏன்னா ஹஸ்பண்டோட அப்பா வந்து இல்லை. ஸோ அதனால் அவருக்கு தான் நாங்கள் சாமிக்கு படையல் போட போகிறோம். அதனால் அவர் கோவிலுக்கு போயிட்டு தர்ப்பணம் விட போயிட்டார். விட்டுட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்ச வீட்டில் வந்து அந்த தண்ணியை தெளித்து விட்டுறணும். அந்த மாதிரி பண்ணும்போது வீடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இறந்து போனவங்க நம்ம கூடவே இருந்து நமக்கு வழிகாட்டுவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் சின்ன வயசில் இருக்கும்போதே அவங்களுடைய அப்பா வந்து இறந்துட்டாங்க. அவர் வந்து 6th படிச்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்ததுனால இறந்துட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் தனியாகவே வளர்ந்தார். அதுக்கப்புறம் இவரே வீட்டு பார்த்துக்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு. எல்லாமே நல்லா போல்டாக பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் சம்டைம்ஸ் அவங்க அப்பா ஞாபகம் வந்துச்சுன்னா ரொம்பவே மனசு உடஞ்சிருவார். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு அப்பா அப்பான்னு சொல்லி பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி பேசும்போதே ஒரு இடத்துல வந்துட்டு இவர் சோகமாகிறத நான் நோட்டீஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாவை ஒருமையாக அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இவர் முன்னாடி அதிகமாக சொல்லாமல் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். யார் எவ்வளோ ஆறுதல் சொன்னாலுமே ஒரு அப்பா இல்லைன்னா அந்த பிளேஸை கண்டிப்பாக வந்து யாராலையும் நிரப்பவே முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலுமே சரி ஓகேங்க விடுங்கன்னு சொன்னாலுமே அவருக்கு வந்து அந்த நினைவுகளெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவார். அந்த டைமில் ஏதாச்சும் ஒரு காமெடி பண்ணிவிட்டு நானும் அந்த நாளை வந்து கடத்திடணும்னு சொல்லிட்டு பார்ப்பேன். சரி ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் வந்து எங்கள் மாமனாருக்கு என்னெல்லாம் செஞ்சு படையல் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பெருசாலாம் ஒன்றும் செய்யலைங்க. இது வந்து திடீர்னு முடிவு எடுத்ததுனால வீட்டில் என்ன இருக்கோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுட்டு அவருக்கு படையல் போடலான்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது எங்கள் மாமியார் ஊரில் தான் எங்கள் மாமியார் தான் பண்ணுவாங்க. அவங்க பண்ணும்போது நாங்கள் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு மட்டும் வந்துடுவேன். பட் இந்த டைம் வந்து நானே பண்ணலான்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். அதை நான் என்ன பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. நான் எர்லி மார்னிங் எந்திரிக்கும் போதே ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்தை வந்து நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் 10 மணி போல் அதை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு மிளகு, சீரகம், வெங்காயம் இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வடை போட ஆரம்பிச்சிட்டேன். வடை பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வடை சுட்டு பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக அண்ட் வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போ வடை பண்ணாலும் நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து நான் சின்ன சின்னதாக தான் போட்டு எடுத்தேன். ஏன்னா பெருசாக இருந்தால் என் பசங்க தொடக்கூட மாட்டாங்க. அதனால் சின்ன சின்ன வடையாக போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து நிறையாலாம் பண்ணலைங்க. சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல், ரசம், வடை இது மட்டும் தான் செஞ்சுருந்தேன். ஸோ இதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லாமல் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக நான் அவ்வளோவா பண்ணலை. ஸோ இதை வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து காக்காக்கு வச்சுட்டு ஃபைனலாக வந்து நம்மளுமே சாப்பிட்றலாம் அப்படின்றதுக்காக எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். பாயசம் செய்யலான்னு பார்த்தேன். பட் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வீட்டில் இல்லை. சரி எதுக்கு கடைக்கு போயிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். வீட்டில் இருக்கிறதே பண்ணிக்கலாம். ஏன்னா மாமனாருக்கும் தெரியும் இல்லையா இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றதுனால. சரி ஓகேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த மாதிரி. ஸோ இப்போ நீங்களே பார்க்கலாம், ஒவ்வொன்றா கட்டுறவாங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறத விட செகண்ட் இருக்கிறது வந்து வாழைக்காய் பொரியல். இது வந்து மாங்காய் போட்ட சாம்பார். என்னோடய ஹஸ்பண்ட்க்கு மாங்காய் போட்டால் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் மாமனாருக்கும் சேம் அப்படி தானா. எங்கள் மாமனாரும் சேம் அதே மாதிரி தான் சாம்பாரில் மாங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்குமா, அதே மாதிரி மீன் குழம்புல மாங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னதான் இருந்தாலும் மாங்காய் ரேட்டாக இருந்தாலும் சரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு மாங்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வெள்ளை சாதம் அண்ட் வந்து மிளகு ரசம் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ போயிட்டு நம்ம தோட்டத்தில் நம்ம கையால் வச்ச வாழை மரத்தோட இலை தான் நான் வந்து இப்போ அறுக்க போகிறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நம்மளே கைப்பட வச்சு அதை வந்து அறுத்து நம்ம வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் படையல் போட போகிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி வீட்லேயே விளைஞ்ச காய்கறியாக இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலுமே ரொம்ப சந்தோஷமாக பண்ணுவேன். ஸோ அந்த இலையில வந்து எங்கள் மாமனாருக்கு படையல் போட்டாச்சு. இதுதான் நான் செஞ்ச எங்கள் மாமனாருக்கு லன்ச் மெனு. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் விளக்கு பார்த்தீங்கன்னா வச்சு விட்டுட்டேன். எல்லாத்தையும் விளக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் படையல் போட்டாச்சு. இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து தேங்காய் உடைக்கணும். ஸோ அதுக்காக தான் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவர் வந்து வெளியே வந்து தேங்காவை நல்லா க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து கற்பூரம் எல்லாம் காட்டிடலாம். அண்ட் வந்து ஊதவத்தி சாம்பிராணி அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அவர் வந்து தேங்காய் உடைக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தீபம் ஏற்றிட்டோன்னா கண்டிப்பாக தூபம் வந்து கண்டிப்பாக போடணும். எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பண்ணலைன்னா இனிமே வந்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தூபம் போடும்போது வீடே கம கமன்னு இருக்கும், நல்லா தெய்வீகமாக இருக்கும். அந்த வாசமே ரொம்ப மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக்கும். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் தேங்காய் உடச்சிட்டாரு. இனிமேல் சாமி கும்பிட்டுட்டு நம்ம அதை கொண்டு போயிட்டு காக்காவுக்கு வச்சிடணும். தெரியல, பார்ப்போம் காக்கா வந்துட்டு சாப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா காக்கா சாப்பிட்டா தான் நமக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம பண்ணது எந்த ஒரு குறையுமே இல்லாமல் அவர் வந்து சாப்பிட்டாருன்னா ஓகே, நம்ம மாமனார் வந்து சாப்பிட்டுட்டாரு, ஓகே நம்ம செஞ்சது அவருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி தோணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபைனலாக நானுமே வந்து கற்பூர ஹாரதி எல்லாம் காட்டிட்டு சாமிக்கெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு.
இப்போ வந்து நம்ம சாதம் எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் வந்து குழம்பு நல்லா போட்டு பிசைஞ்சிட்டோன்னா காக்கா சாப்பிட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்த்தேன். ஸோ அதனால் கொஞ்சம் வெள்ளை சாதம் வச்சுட்டு வடையை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த அவரைக்காய் பொரியலை சைடில் கொஞ்சம் வச்சு விட்டுடலாம். வச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம். எடுத்துகிட்டு போகும்போது காக்கா சாப்பிட்றாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ பார்ப்போம் வாங்க. நானுமே ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. அவர் கையாலேயே தண்ணி ஊற்றி காக்காவுக்கு வந்து சாதம் வச்சிட்ருக்காரு. ஸோ எப்படி வராங்களா இல்லையான்னு பார்ப்போம். நாங்கள் வந்து கத்திட்டு இருந்தோம், வாங்க வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக என்ட்ரி கொடுத்தாரு பாருங்கள் எங்கள் மாமனார். வாவ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த வீடியோவில் பேசும்போதே உங்களுக்கு தெரியும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் மாமனாருக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறேன். ஸோ அவர் என்னை வந்து கஷ்டப்படுத்தாமல் வந்து சாப்பிட்டுட்டாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இனிமேல் மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசையில் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். ஸோ பார்ப்போம் எது வரைக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அதை கட் பண்ணிவிட்டு சாப்பிட்றலாம், ஏன்னா வேஸ்ட்டாக போயிடும். நல்லா பழுத்துருச்சு பப்பாளி. ஸோ அதை கட் பண்ணிவிட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டோம். பழம் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு, சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் இதில் ஒரு கொட்டை கூட கிடையாதுங்க. பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே க்ளீனாக நீட்டாக இருந்துச்சு. இது வந்து என்ன பழம்னு தெரியல. அதை சொல்லுவாங்களா நாட்டுக்காயா இல்லை வந்துட்டு ஹைப்ரிட் காயா அப்படின்னு எனக்கு கரெக்டாக தெரியல. பட் ஒரு விதை கூட காணுங்க. விதை காய வச்சுட்டு நம்ம தோட்டத்தில் போடலான்னு பார்த்தேன். ஆனால் ஒரு விதை கூட காணும். பட் ஸ்வீட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பழம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. எந்த விதமான கசப்பும் இல்லை, ரொம்ப ஸ்வீட்டாகவே நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பப்பாளி சாப்பிட்டா வந்து ஹீட் ஆகும்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து சாப்பிட்டா எனக்கு ஹீட் ஆகலை. ஆனால் ஒரு மாதிரி வந்து கோல்டு ஆகுது. ஸோ ஹீட்னால கோல்டு ஆகுதா என்னன்னு தெரியல. பட் இந்த டைம் வந்து நான் சாப்பிட்ருக்கேன், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போகிறேன்னா அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until bye.